கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு பூச்சி இருந்தது. அது எப்பவும் சாப்பிடுறதும் தூங்குறதும் தான். அதனால எல்லோரும் அதை சோம்பேறி பூச்சி என்று கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாள் காலையிலையும் அது இன்னைக்கு ஓய்வா இருப்போம், சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படி சொல்லி ஓரமா தூங்கிடும். ஒரு நாள் தேனீ வந்தது. சோம்பேறி, இப்பவே சிறிய குடில் கட்டுவோம், காற்று வரத்தான் போகுது, அப்ப இருக்க இடம் வேணும். சோம்பேறி சொன்னது, ஆஹா, இப்பவே வேலையா, நாளைக்கு பாத்துக்கலாம், இப்ப சாப்பிட்டு தூங்கணும். அடுத்த நாள் காலை லேசா காற்று வந்தது. சில இலைகள் கீழே விழுந்தது. பூச்சி கொஞ்சம் நடுக்கியது. தூங்கிக்கிட்டு இருந்த இடத்துல திடீரென இடம் குறைந்தது. அப்பதான் அதுக்கு புரிந்தது, நான் ஓய்வு எடுக்க எல்லா நேரமும் சரி கிடையாது, சிறிது வேலை செய்யணும், அப்பதான் நிம்மதியா இருக்க முடியும். தேனீ அடுத்து அழைத்தது, வா சேர்ந்து குடில் செய்வோம். அந்த நாளில் இருந்து சோம்பேறி ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் வேலை செய்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து சிரமப்படாம வாழ ஆரம்பித்தது. இதன் பிறகு யாரும் அதனை சோம்பேறின்னு கூப்பிடவில்லை. எல்லாரும் சிறந்த பூச்சின்னு அழைக்க ஆரம்பித்தார்கள். கற்றல் ஓய்வும் வேண்டும், ஆனால் நேரத்துக்கு நம் கடமையையும் செய்ய வேண்டும். அப்பதான் வாழ்க்கை இனிமை.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.